பாப்பா,
ஆ
என்ன இட்லி சுடுறோன்னா தோசை சுட்டுருக்குற?
ஆ இட்லி சுட்டுட்டேன், ஒரு அடசல் சுட்டு வச்சிட்டேன். அப்புறம் சரி தோசையும் சுட்டுக்கலாம், ரெண்டும் கலந்து சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு தோசை சுட்டுட்டு இருக்கிறேன். குழந்தைங்க வேற பசிக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும், நீ இட்லி ஊற்றி வை சீக்கிரமா வேலையை முடியும்னு சொன்னேன், தெரியுது. ஒரு அடசல் ஊற்றி வச்சுட்டேன். சரி அது ஊற்றுனா இன்னுமே லேட் ஆகும்ல, சரி தோசை அப்படியே ரெண்டு ரெண்டு அப்படியே சாப்பிட சாப்பிட போட்டுடலாம் சூடா அப்படின்ட்டு சுட்டுட்டு இருக்கிறேன். உடனே நீங்க வந்துருவீங்க. குறை இது வேற திட்ட போறாங்க, பிளாஸ்டிக் பாக்கெட்ல மாவு வைக்காத வைக்காத வைக்காதேங்கிறாங்க. வேற சம்பளம் ஒண்ணு சில்வர் சம்பளம் ஒண்ணு வாங்கணும். இங்க பாருங்க தக்காளி குழம்பு இன்னும் கொதிக்கல, நல்லா கொதிக்கணும். இது ரெசிபி வேற போட சொல்லியிருந்தீங்க, மறந்துட்டேன், மன்னித்து விடுங்கள். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல இட்லி, தோசை, தக்காளி குழம்பு, தேங்காய் சட்னி அரைக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியல. பெரியம்மா வீட்டுக்கும் போய் மத்தியானம் தோசை சாப்பிட்டு வந்தா அதனால ஒரு வாரி இருக்குது, எனக்கு வேற நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்குது. சரி குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுக்குறோம். உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நான் கூடிய சீக்கிரம் இது வந்து சில்வர் சம்பளம் வந்து வாங்கிடுவேன். வாங்கிட்டு அப்புறமா என்ன அதுல வந்து அரைச்சு ஊத்தி வச்சுக்கிறேன். தவறா நினைத்து கொள்ளாதீங்க. எத்தனை டைம் சொன்னாலும் இது திருந்தவே திருந்தாதாட்டுக்குதுன்னு சொல்லி திட்டுவீங்கன்னு தெரியும்.
ஏய், அது ஏதோ ஒன்று ஆகுதுல, ஏன் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற சுகாசு?
வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் தெளித்து,
அங்க அட இங்க எடுத்துட்டு வந்துட்டீங்களா? அதுதான் சுத்திட்டே இருக்குதுங்க ஏண்டி.
ஏன் உங்களுக்கு ஏதாவது வேற விளக்கம் தர வேண்டுமா?
பசிக்குது,
அதான் குழம்பு கொதிச்சுட்டு அதான் அவசர அவசரமா தோசை ஊத்திட்டு இருக்கிறேன். இட்லி ஊத்தி வச்சா கூட இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு தோசையே ஊத்திக்கலாம்னு சொல்லிட்டு.
ஏய், அட அந்த காயத்தை வெய் சுகாஸ், ஏதோ போட்டு வைக்கிறக்காரு.
தட்டை எடுத்துட்டு வரட்டா?
ஏய் சுகாசு,
ஃப்ரெண்ட்ஸ் உங்க வீட்டுல இப்படி யாராவது அவசர குடுக்க இருக்கிறாங்களான்னு சொல்லுங்க. ஆற பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கு, என்ன ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலையுமாங்களா, அந்த மாதிரி ஒரு கேட்டகிரிகள்.
என்னடி இப்படி மோசமான சாமி.
இந்த விசில் வந்ததுக்கு அப்புறம் சீக்கிரம் சீக்கிரம் விசில தூக்கி விடு, சீக்கிரம் சீக்கிரங்கிற மாதிரி இப்ப தோசை ஊத்திட்டு இந்த குழம்பு கொதிச்சோடனே சாப்பிட்டுக்கலாங்கிறோம்ல. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல சூடா தோசையும் இட்லியும் தக்காளி குழம்பும் சாப்பிடலாம்.
அட தலை வலிக்குது சுகாசு.
அவங்க ரெண்டு பேரும் ஒரே குறும்பு பயங்கரம். இப்போ ஆராதனாக்கு அழுக, ஒரே அழுக, தூக்கம் வேற வந்துச்சு. அடுக்கு சீக்கிரம் ஊட்டி விட்டு தூங்க வச்சுட்டு சுகாசு டிவி போட்டுட்டோம்னா தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியும். தலை வேற வலிக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். பாய்.